இஸ்ரேல் காசா போர், காசாவை எடுத்துக்கொள்ள முயற்சி செய்யும் ட்ரம்ப், மாறும் மிடில் ஈஸ்ட் சூழல், இனி இஸ்லாமிய மற்றும் யூதர்கள் இடையே அமைதி ஏற்படுமா? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். இப்போ ட்ரம்ப் ஒரு அமெரிக்க ஜனாதிபதி ஆகிட்ட பிறகு ஒரு ப்ரப்போசல் சொன்னார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, காசாவில் இருக்க மக்கள் அனைவரையும் எகிப்தும் மற்ற ஒரு நாடு எடுத்துக்கணும், கொஞ்ச நாளைக்கு அவங்க எடுத்துக்கிட்டோம் நான் பார்த்துக்கிறேன்னாரு. அதுக்கு சவுதி அரேபியா அனைத்து இஸ்லாமிய நாடுகளும் கடும் எதிர்ப்பு. ஆனால் இப்போ அவர் வேறு மாதிரி பிளான் வச்சுட்டார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, I will take control of Gaza. ஏன்னா அதில் வெடிக்காத குண்டுகள் பல விஷயங்கள் இருக்கும். நான் காசாவை எடுத்துட்டு காசாவை எல்லாத்தையும் கிளியர் பண்ணி இப்போ வேறு மாதிரி பில்டிங்லாம் கட்டிட்டு மக்களை குடியமர்த்துவேன், இங்கு அமெரிக்க படைகள் இருக்குன்ட்டார். இப்போ காசாவுக்கும் இஸ்ரேலுக்கும் என்ன பிரச்சனை? காசால ஹமாஸ் இருக்குது, ஆயுதம் தாங்கி பல சுரங்கங்கள் வைத்து பெரிய நெட்வொர்க் இருக்காங்க. இப்போ காசாவை அமெரிக்கா எடுத்துக்கிறேன், அங்கத்திய மக்களை எகிப்தும் மற்ற நாடுகளும் எடுத்துக்கிட்டோம். கொஞ்ச நாள் நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு அமெரிக்க படை எல்லாத்துக்கும் ரெடி பண்ணிவிட்டு நான் காசாவுக்கு மக்களை குடியமர்த்துவேன்ட்டார். முதல்ல காசாலேருந்து மக்கள் வெளியில் போகணும்னு சொன்னதுக்கே கடும் எதிர்ப்பு தெரிவித்த இஸ்லாமிய நாடுகள் இப்போ என்ன பண்ண முடியும்? ட்ரம்ப் எதை பற்றியும் கண்டுக்க தயாராக இல்லை. அதுதான் ட்ரம்ப். ஆனால் எப்படியோ எது எப்படியோ நடந்து காசாவில் அமைதி ஏற்பட்டு திரும்ப மக்கள் அங்கே குடியமர்த்தப்பட்டால் சந்தோஷம்தான். ஏற்கனவே இஸ்ரேலுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் கூட சில தூதரக ஒப்பந்தத்துக்கே ட்ரம்ப் ட்ரை பண்ணார். அதுக்கடுத்து பிடன் கவர்மெண்ட்டில் வேறு மாதிரி இருந்தது. இப்போ ட்ரம்ப் திரும்ப வந்திருக்கும் போது நிறைய மாற்றங்கள் வரலாம், அமைதி ஏற்படலாம். ஆனால் முழுக்க தீவிரவாதம் ஒழிக்க முடியுமானா அவர் எல்லா விதத்தையும் ட்ரை பண்ணிட்டு இருக்காப்புல. ஈரானுக்கும் அதிகபட்ச உச்சக்கட்ட அழுத்தத்தை கொடுத்துட்டுருக்காங்க. இனி மத்திய கிழக்கு அரசியல் எவ்வாறு மாறப்போகுது ட்ரம்ப் நிர்வாகத்தில் இனிமேல் தான் தெரியும். நன்றி, வணக்கம்.